பொதுவாகவே எல்லோருக்கும் அந்த உடல் நலத்தின் மேல் ரொம்ப அக்கறை இருக்கும். அதுக்கு விதிவிலக்கே கிடையாது. ஏனென்றால் நோய் அது ஒரு எல்லோருக்கும் ஒரு பொதுவான விஷயம்தான். நோய் என்பது நோயிலிருந்து தப்பிப்பது தற்பொழுது மருந்து, மாத்திரைகள், மருத்துவம் எல்லாமே இருக்கிறது. ஆனாலும் இந்த மக்கள் பொதுவாக நம்பக்கூடிய ஒரு விஷயம், எல்லாவற்றையும் படைத்தவர் கடவுள் என்பார்கள். அதுக்கு பல பேர் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நான் அதை பற்றி சொல்ல போவது இல்லை. ஆனால் நுண்ணுயிர்கள் பற்றி நமக்கு தெரியும். நுண்ணுயிர்கள்னா கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள். அது பல வகைகள் இருக்குது. உதாரணமாக ஒன்றை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அது என்ன? நம்முடைய பல். எவ்வளோ கடினமான இது. கால்சியம் அண்டு பாஸ்பேட் ரெண்டும் கலந்தது தான் அந்த பல்லு. அந்த பல்லில் பூச்சி வந்துடுது. எப்படி பூச்சி வருது? அதில் உணவு துகள் தங்கிவிடும், அதிலிருந்து கிருமிகள் உருவாகிறது என்பது தான் சொத்தப்பல்லு. அதுக்கு ஒரு உதாரணம். சொத்தப்பல்லு அதுக்கு ஒரு உதாரணம். பெரும்பாலும் சிறுவருக்கு சிறு வயதிலேயே வந்து விடுகிறது. அதிகமான இனிப்பு வகைகள் சாப்பிடுவார்கள். வயதானவர்களுக்கு நானெல்லாம் சிறு வயதிலே இந்த வேப்பங் குச்சி அதை எடுத்து தான் பல்லு விளக்கணும் கிராமத்தில். சென்னைக்கு வந்த பிறகு அப்படி தான் பண்ணேன். அப்புறம் வேறு வழி இல்லாமல், மரம் இல்லாமல் ப்ரஷ்ஷுக்கு மாறிட்டேன். இப்போ எனக்கும் பல்லு இதாக பூச்சி பல்லு வந்துட்டுது. ரெண்டு பல்லு கடவா பல்லு, மேல் தாடையில் தான் ரெண்டு பல்லுலேயும் ஆயிட்டுது. அப்போ தான் நான் யோசனை பண்ணேன், இவ்வளோ கடினமாக இருக்கக்கூடிய பல்லில் எப்படி கிருமி வந்துச்சு? யார் கடவுள் கொடுத்தாரா அந்த பல், அந்த கிருமியை, அல்லது தானாக வந்துச்சா? என்ன என்னை பொறுத்தவரையில் அது தானாகவே வந்தது தான். தற்செயல் கோட்பாடு என்று நான் ஏற்கனவே ஒரு பதிவு செய்திருக்கிறேன். தற்செயலாக நடப்பது தான் எல்லாமே. இதுக்கு காரண காரியம் சொல்பவர்கள் இருப்பார்கள். இது கடவுள் தான் உனக்கு இப்படி பண்ணார், உன்னுடைய நீ செஞ்ச பாவம், அதனால தான் உனக்கு பல்ல பூச்சி வந்துடுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் புறந்தள்ளி விடணும். யாருமே அதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. உயிர் போகிறது எல்லாருக்கும் சகஜம்தான். அது போல் நோய் ஒரு வைரஸ் வந்துச்சு. அந்த வைரஸ் வந்தது பலவிதமான வைரஸ் வருது. நிமோனியா ஜுரம் வந்தது, எத்தனையோ விதமான ஜுரம். ஒரு நமக்கு சளி பிடிச்சதுன்னா உடனே வைரஸ்ன்னு சொல்கிறாங்க, வைரல் ஃபீவருங்கிறாங்க. இதெல்லாம் காற்றுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் தான். அந்த காற்றுல நுண்ணுயிர்கள் எங்கேருந்து வந்துச்சு?
அங்கே இருக்கக்கூடியது தான் அந்த சூழ்நிலைகள் தான், தூசு, மற்ற ஈரப்பதம், இதில் உருவாகிறது தான் அது. இந்த நம்ம செவுத்துல போய் பார்த்தீங்கன்னா பாசி படிஞ்சிருக்கும், பச்சை கலராக இருக்கும், அது வளருது. காளான் தானாகவே வளருது. நல்ல காளானும் இருக்குது, விஷ காளானும் இருக்குது. இதெல்லாம் இயற்கையாக தானாகவே உருவாவது. இதற்கு காரண காரியங்கள் சொல்பவன் மடையன், முட்டாள், அறிவிலி என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு அறிவு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் நிறையாக இருக்கிறார்கள். இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அந்த பல்லில் ஏற்படக்கூடிய அந்த பல் சொத்தை பூச்சு நான் கிராமத்தில் பார்த்திருக்கிறேன். அந்த கிராமத்திலே ஒரு சுட தண்ணியை கொண்டாந்து வைப்பார், ஒரு மூலிகை வாயில் போடுவார். உடனே தப்ப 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 தப்புன்னு ஒரு 10 சின்ன சின்ன பூச்சிங்க கொட்டும். அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் நான். அதெல்லாம் நான் அப்போ எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்குன்னு சொத்த பல்லு வந்த பொழுது அது தெரிய வந்தது. எனவே பல்லை நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. எவ்வளோ கடினமாக இருந்தாலும் சொத்த பல்லு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடவுள் கொடுத்தாரு, கடவுள் கொடுக்கல அப்படிலாம் நினைக்காதீங்க. வரதான் செய்யும், நோய் வரதான் செய்யும், பல் சொத்தையும் ஆகத்தான் செய்யும். கூடிய வரைக்கும் நம்ம அதை பாதுகாப்பது நல்லது என்று சொல்லி இந்த இரவு காணொலியை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். பல்லு ரொம்ப முக்கியம். பல்லு போச்சுன்னா சொல்லு போயிடும், கொட கொட கொடன்னு பேசுவாங்க இல்லையா, சரியான வார்த்தைகள் வராது, தடுமாறும். அதனால் பல்லை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு பரிந்துரை செய்கிறேன். அவ்வளவே.